அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் அந்த கடலூர் அருகே ஆலப்பாக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் ட்ரெயின் கிராஸ் பண்ணும்போது பள்ளி வேன் விபத்துக்கு உள்ளாகி மூன்று குழந்தைகள் இறந்திருக்காங்க. அதில் ஒருவருக்கு அடிபட்டு அவர் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கார் சார். இப்போ இதில் யாரும் யார் மீது குற்றம் அப்படிங்கிறது ஒரு தனி விவாதமாக போயிட்டு இருக்கிறது. ஒரு சாரர் வந்து அந்த டிரைவர் வந்து திறக்க சொன்னாருன்னு சொல்றாங்க. இன்னொரு சாரர் வந்து கேட் வந்து ஓப்பன்லேயே தான் இருந்திருக்கு, அப்போது கேட் கீப்பர் சரியாக ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில வந்து தென்னக ரயில்வே அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து கேட் வந்து மூடி தான் இருந்திருக்கு, டிரைவரை வந்து அந்த பள்ளி வேன் டிரைவர் வந்து இன்சிஸ்ட் பண்ணதுனால தான் கேட்டை திறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னொரு விஷயத்தை வந்து அதில் சொல்றாங்க. அண்டர் பாஸ் இந்த ஏரியாவில் வந்து போடுறதுக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மாவட்ட நிர்வாகத்திடம் நாங்கள் பர்மிஷன் கேட்டிருந்தோம். அதுக்கு ஃபண்டுமே வந்து ரயில்வே தான் அலோகேட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் மாவட்ட நிர்வாகம் இது நாள் வரையில் அதற்கு வந்து பதில் எதுவும் சொல்லலை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை சார், இதில் மாவட்ட நிர்வாகத்துக்கு பெர்மிஷன்லாம் வேண்டிய, அதாவது இவர்கள் அண்டர் பாஸ் சாங்ஷன் பண்ணிவிட்டார். அங்கே அண்டர் பாஸ் பண்ணலாம்னு சொல்லி ரயில்வே முடிவு செய்து அதுக்கு சர்வே பண்ணி முடித்து எல்லாம் முடித்து அதுக்கு ஃபண்ட் அலாட் பண்ணின்னு சொல்லி நீங்கள் இனிமேல் அந்த அண்டர் பாஸை கட்டுங்க, நாங்கள் காசு தாரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வேலை, இப்போ ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். கொஞ்ச நாளைக்கு இப்போது நிறைய சிஸ்டம் மாறி இருக்கு. முன்னாலெல்லாம் எப்படின்னா டெண்டர் கால் ஃபார் பண்ணுவார்கள். டெண்டர் கால் ஃபார் பண்ண உடனே டெண்டர் எடுத்தவர் ரோடு போடுவார். இப்போ என்ஹெச் ரோடுன்னு வச்சுங்களேன், ரோடு தான் என்ஹெச் ரோடு, அதுக்கு ஃபண்டு மத்திய அரசாங்கம் கொடுக்கும். ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணுறது யார் பண்ணுவார்கள் என்றால் மாநில அரசாங்கம் எக்ஸிக்யூட் பண்ணும். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து மாநில அரசாங்கத்திட்ட இருக்கும். இப்போது நிறைய திட்டங்கள் வருகிறது, வளர்ச்சி திட்டங்கள். மத்திய அரசு ஃபண்டு கொடுக்கும், எக்ஸிக்யூட் பண்ணுறது எதுன்னா மாநில அரசு தான் பண்ணும்.
ஸ்டேட்
அப்படி தான் எல்லா திட்டமும். அந்த மாதிரி ரயில்வே நான் உங்களுக்கு ஃபண்டு கொடுத்துட்டேன், நீ வந்து கட்டிடு.
கன்ஸ்ட்ரக்ட்
ஏன்னா அந்த இடத்துல ஒரு அண்டர் பாஸ், ஒரு கீழே ஒரு கீழ்ப்பாலம், அதாவது தண்டவாளத்துக்கு கீழே ஒரு பாலம் போட்டுக்குங்க அப்படின்னா நமது ஏன் தண்டவாளத்துக்கு கீழேன்னு சொன்னால், தண்டவாளத்துக்கு மேலே போட்டால் அது பெரிய ஏரியாவுக்கு போடணும், அப்படி இது வரணும், எல்லாம் வந்து அது தொகை பெருசாகும், காஸ்ட் அதிகமாகும்.
காஸ்ட் அதிகமாகும்,
அதனால டிராஃபிக் குறையா இருக்கிற இடத்துல ஒரு கிராமத்துக்கு போகிற ரோடு, நீங்கள் போனால் ஒரு கிராமம், இந்த இந்த லெவல் கிராசிங்கை தாண்டி ஒரு ரெண்டு மூணு குக்கிராமங்கள் இருக்கலாம்.
ஆமாம்,
அந்த குக்கிராமங்கள் போகிற இடத்துல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அன்மேன்டு ரயில்வே கேட்ஸ்ன்னு இருக்கும். அன்மேண்டுன்னு என்ன அர்த்தம்னா அங்கே கேட் கீப்பர் இருக்க மாட்டான். கேட் கீப்பர் இல்லாத இது இருக்கும், சங்கிலி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த அன்மேண்ட் ரயில்வே எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் இந்த அண்டர் பாஸை கட் பண்ணி அந்த இடத்தை அடைத்து விட்டார்கள் மத்திய அரசாங்கம். இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் வந்த பிறகு அப்படி நிறைய அன்மேண்ட் இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. இந்த குறிப்பிட்ட railway gate it is not unmanned but manned. அங்கே கேட் கீப்பர் இருக்கிறார். ஆனால் என்ன விஷயம்னா, இது இன்டர்லாக்டான பார்த்தா இன்டர்லாக்டு, ஆட்டோ இன்டர்லாக்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தில் லாக் போட்டாச்சுன்னா உங்களால் லாக்கை ரிலீஸ் பண்ணாமல் வண்டி வர முடியாது, அப்படித்தான் இருக்குது. ஆனால் இந்த கேட் கீப்பருக்கு என்ன ப்ரெஷர் இருந்திருக்குன்னா, அந்த ஊர் மக்கள்கிட்டேருந்து ஸ்கூல் டைமும் ட்ரெயின் டைமும் ஆல்மோஸ்ட் ஆகையினால நீ ட்ரெயின் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு வரலைன்னா வண்டியை விட்டுரு அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் அவர்களுக்குள் இருந்திருக்குன்னு இவர் சொல்கிறதுலேருந்து புரிகிறது.
ஒன்றா இருந்திருக்கு.
இவர் வந்து அதாவது தமிழ்நாட்டில் எவ்வளவு சாவுல மொழி அரசியல் பேசுகிற பிணந்தின்னி கழுகுகள் இருக்கு என்பதற்கு இது உதா உதாரணம். அப்படி ஒரு கழுகுக்கு பேர் கி வீரமணி. சாவுல பிணந்தின்னும் கழுகுகள்ல கி வீரமணி. உடனே இது வடக்கத்திக்காரரை போட்டதுனால அந்த பங்கஜ் சர்மா என்ற ஒரு ஆள், அவருக்கு மொழி தெரியாத, எப்படி மொழி தெரியும்? பூட்டு பூட்டாத, தர திறக்காத, இதுக்கு என்ன மொழி இருக்கு? பெரிய விஷயமா? ஒன்றும் இல்லை. அதனால இதில் எந்த மொழி இஷ்யூ இல்லைங்க. இவர்கள் ஊப்பிக்கள் மூலமாக தன்னுடைய தவறை மறைப்பதற்காக மொழியை அரசியலை எடுத்திருக்கிறார்கள். அப்போ அந்த டிரைவர் என்ன சொல்கிறார், அந்த கேட் கீப்பர் என்ன சொல்கிறார், எனக்கு அந்த ப்ரெஷர் இருந்தது, தரங்கன்னு சொன்னாங்க, நான் திறக்கிறேன் அப்படின்னு. இப்போ என்ன நினச்சா திறந்து போட்டு போயிடுவார். ட்ரெயின் வராது தையன் திறந்து, நீங்கள் ஊர்க்காரன் சொல்லிட்டீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் ஐயா, உனக்கு என்னையா வேலை, மூடாத ஐயா அப்படின்னு ஊர்க்காரன் வந்து ஒருத்தரை விரட்டுறாரு. எங்கே இருந்தோ வந்து அவர் அங்கே வேலை பார்க்குறாரு. என்ன பண்ணுவார் அவர்? அவரால் ஒன்றும் பண்ண முடியாது, டிஃபெண்ட் பண்ண முடியாது அந்த ஊருக்காரனா. ஆனால் ஒரு நியாயம் இருக்கிறது. என்ன நியாயம்னா, இது மொழியை பற்றின நியாயம் இல்லை. டி கேட்டகரி எம்ப்ளாயி சென்ட்ரல் கவர்மெண்டாக இருந்தாலும் அந்தந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள், அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என ஈவன் அரசாங்க உத்தியோகத்தில் கூட, தமிழ்நாடு அரசாங்க உத்தியோகத்தில் கூட டி கேட்டகரினா அந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக வேலைக்கு எடுத்துருவாங்க. அந்த ஏரியாவில் உள்ள ஆள் இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போது உங்களுக்கு வந்து டி கேட்டகரியில் இருக்கிற ஆளுக்கு பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபர்லாம் கொடுக்கப்படுறது. ஆனால் நிறைய இடத்துல பிரச்சனையே என்னென்னா இந்த பியூன்கள் தான் பிரச்சனை. ஏன்னா அவங்க தான் டிரான்ஸ்ஃபரே இல்லை, யார் வந்தாலும் வருவான். அவனை தாண்டி ஒரு ஆஃபீஸர் யார்கிட்டையும் பணமே கொடுக்க முடியாது, வாங்க முடியாது. ஏன்னா இவங்க தான் டிரான்ஸ்ஃபரே கிடையாது. இது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் மத்திய அரசாங்கம் இப்படி போட்டு எடுத்து அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்? இந்த பிரச்சனை இப்போ வரல. லாலு பிரசாத் என்னைக்கு ரயில்வே மினிஸ்டராக இருந்ததோ அன்னைக்கு வந்தது.
அன்னைக்கு எல்லா ட்ரெயின்லேயும் பேண்ட்ரி எல்லாம் பீகாரிக்காரன், பேண்ட்ரியில் சப்ளை பண்ணுற ச சர்வர் எல்லாம் பீகாரிக்காரன். இந்த மாதிரி படி, ஏன்னா படிப்பறிவு குறைந்த மாநிலத்தில் பீகார் ஒன்று. அவர் என்ன பண்ணார், நம்ம மாநிலத்துக்காரர் எல்லா இடத்துக்கும் போகணுங்கிறதுக்காக தைரியமாக எடுத்து gate keeper D D category ஆள் வரைக்கும் போட்டு எல்லா இடத்துக்கும் அனுப்பிட்டார். இப்போ இங்கே இருக்கிற ஆள் எப்போ வந்தார் என்ன வந்தார்ங்கிறத ஒரு நாம் பார்க்கணும். ஆனால் இத்தனை வருஷத்தில் அவர் தமிழ் கூட தெரியாமல் அங்கே இருந்திருப்பாராங்களாம். இந்த கதையெல்லாம் நம்மகிட்ட சொல்ல வேண்டாம். ஆனால் இப்போ அவரை நீங்கள் வந்து கைது பண்ணி விட்டீர்கள்,
சஸ்பெண்டட் ஆல்சோ.
சஸ்பெண்ட் பண்ணி கைதும் பண்ணியாச்சு, கைது பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன், உங்கள் கைதில் முதல்ல வர வேண்டியது அந்த கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு பிஏ ஜெனரல் இருப்பார், பிஏஜி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இல்லை பிஏ பிடி, பிஏ பிடிட்ட இது வரதுக்கான வாய்ப்பு கிடையாது. பிஏ பிடி டெவலப்மெண்ட்டில் இது வருமா என்று சொல்ல முடியாது. பிஏ டெவலப்மெண்ட்டுக்கு வராது, பிஏ ஜெனரலுக்கு தான் வரும். நீங்கள் யாரை பண்ணணும்? கலெக்டர் பண்ணணும், இல்லை பிஏஜி. கலெக்டரை நீங்கள் ஒரு வருஷத்தில் மூணு கலெக்டர் மாற்றினா எந்த கலெக்டர் கலெக்டருக்கு ஃபைல் பார்க்கறதுக்கு நேரம் இருந்திருக்காது. அதுவும் நான் சொல்லுவேன், அவர் அவருக்கு என்ன ஃபைல் இருந்தால் சார் உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் லாங் பெண்டிங் ஃபைல் ஒன் இயராக இருக்கிற ஃபைலை தனியாக பிரித்து ஒரு இது வை ஸ்டேட்மெண்ட் வைக்கணும். ஆறு மாதமாக பெண்டிங்கில் இருக்கிற ஃபைலை ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கணும். பெண்டிங்கில் இருந்து எந்த நடவடிக்கையும் தேவையில்லைன்னு சொன்னால் அதை ரேப் பண்ணி அப்படி நீங்கள் வந்து பத்திர காப்பகத்துக்கு ஆணவ காப்பகத்துக்கு அனுப்பி வைக்கணும். இப்படிலாம் நிறைய நல்ல ரெக்கார்டு ரூம்லாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. ஆனால் கரண்ட் ஃபைல் ஒரு ஃபைல் மீது மூணு கலெக்டர் ரெண்டு கலெக்டர் ஆக்ஷனே எடுக்கலை என்று சொன்னால் யார் காரணம்? ஆக்ஷன் எடுக்க விடாமல் செய்த அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் அவரை ஏன் அரெஸ்ட் பண்ணலை, அவரை ஏன் சஸ்பெண்ட் பண்ணலை? இன்னைக்கு யாரு காரணம்? அந்த ஊர்க்காரங்க வந்து எங்களுக்கு வேண்டவே வேண்டாம்னு அரசாங்கத்தை சொன்னாங்களா? சொல்லலை. இப்போ மாநில அரசாங்கம் நிர்வாகத்தை சரியாக கையாளவில்லை என்று சொல்லுகிறது. அரசாங்கத்துக்கு பொறுப்பானவர்கள் யாரோ, மாநில அரசாங்கத்தில் இதுக்கு யாரு பொறுப்பானவரோ அவர்தான், அந்த அமைச்சர் தான் ரிசைன் பண்ணணும். அந்த பிஏ அந்த கலெக்டர் தான் இதுக்கு பொறுப்பாக்கப்பட வேண்டும். நீங்கள் ஒரே ஒரு ரயில்வேயை மட்டும் சொல்லாதீங்க, ரெண்டு பக்கத்து குற்றம் இருக்கு. நீங்கள் ரயில்வே சொல்லியாச்சு, நாங்கள் வந்து கீழே அண்டர் பாஸ் போடணும்னு சொல்லி நாங்கள் பணமும் கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க.
அண்டர் பாஸ்.
சாங்ஷன் பண்ணிட்டோம்னு சொல்லலை, பணம் கொடுத்து விட்டோம்னு சொல்கிறாங்க. சாங்ஷன் பண்ணிட்டோம்னு கூட பரவாயில்ல, பணம் கொடுத்து விட்டோம்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டியது கேட் கீப்பர் மட்டும் கிடையாது, மாவட்ட ஆட்சியர் அலுவலக முக்கிய அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் உட்பட. இதை மக்கள் புரிந்து கொள்ள.